அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
புத்தர் வந்து மெடிடேஷன் அதான் தியானம் பண்ணுறப்போ அவர்கிட்ட ஒரு படித்ததில் பார்த்தீங்கன்னா, அவரை சுற்றி ஒரு ரெண்டு கிலோமீட்டரோ இல்லை ஆறு கிலோமீட்டர் வரைக்குமே ஒரு ஜீவராசிகளோ செடியோ கொடியோ எதுவாக இருந்தாலுமே அவரோட அந்த சக்தி இதனால நிஷ்டையில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம கோயிலுங்களுக்கு போனாலோ இல்லை சித்தர் கோயிலுங்களுக்கு போனாலோ, நீங்களே கூட சொல்லியிருக்கீங்க, இங்கே வந்து பாடம் பண்ணுறதை விட நம்ம வீட்டில் பண்ணுறதுக்கும் இங்கே பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குன்னு.
வித்தியாசம்.
அதனால அந்த நிஷ்டை நிலை வந்துட்டு அது ஒரு பரவலாக எல்லாருக்குமே கிடைக்குமா, இல்லை குறிப்பிட்ட அந்த லைனில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும்?
யார் அந்த பாதையில் போகிறாங்களோ அவங்களுக்கு அங்கே போனால், ஏன்னா அவங்க அந்த பாதையில் இருந்தவங்க தானே.
ஆமாங்க.
அந்த பாதையில் இருக்கிறவங்க போனாங்கன்னா அவங்களுக்கு அந்த நிலை கிடைக்கும், அந்த அதிர்வு கிடைக்கும்.
அப்போ இந்த கோயிலுக்கும் போகிறதுனாலையும் இல்லை சித்தர் கோயில்.
கோவில் கட்டியிருக்குதே இன்றைக்கி எல்லா மகான்கள் சமாதிகள் தான்பா.
சரிங்க.
பெரிய பெரிய கோவில் கட்டிக்குது, அதெல்லாம் மகான்கள் சமாதி தான்.
ஆமாம் ஆமாம்.
திருப்பதி வந்து கொங்கணவர் சமாதி, ஸ்ரீரங்கத்தில் ராமானுஜர் அகஸ்தியர் சமாதி,
ம். சரிங்க.
இதில் தில்லையில் பல ஞானிகள் சமாதி, திருமூலர் சமாதி எல்லாம் அங்கே தான். எல்லாரும் சமாதியை தான் கும்பிட்டுன்னுக்குறோம். அவங்க சொன்ன வார்த்தைகளை தான் பேசின்னுக்குறோம். எத்தனையோ ராஜாக்கள் இருந்தான், எத்தனையோ பணக்காரன் தான், அவனை பற்றி யாராவது பேசுகிறோமா? எங்கேயாவது பேசுகிறோமா?
பேசுறது இல்லை.
சோத்துக்கே வழி இல்லாத பட்னியும் பயிற்சியுமா செத்த மகான்களை பற்றி தான் பேசுகிறோம். ஏன்னா மகான்கள் வார்த்தை உலகத்தில் அழியாது, மனுஷனுடைய வார்த்தைலாம் அழிஞ்சிடும், அப்போவே அழிஞ்சிடும். அதனால் எல்லா மகான்கள் ஜீவ சமாதியிலையும் ஒரு வைப்ரேஷன் இருக்கும்.
சரிங்க.
அந்த வைப்ரேஷன் வந்து அந்த பாதையிலே போகிறவனுக்கு அது பயன் தரும். அந்த பாதையில் போகாதவங்களுக்கு சாதாரணமாக கும்பிட்டுட்டு போகலாம். இதுதான் வித்தியாசம்.
சரிங்க. இன்னொரு கேள்விங்க, சிவன் பெருமான் பற்றி பேசுகிறப்போ பைரவர்னு ஒரு சாமி வணங்குறோம், எல்லாருமே வணங்குறாங்க பைரவர்.
ஏம்பா பைரவர்
ஆமாம், கோயிலுங்கள்லாம் போனீங்களா சிவன் சிலையும் இருக்கும், அதுக்கப்புறம் அவரோட உருவமாக தனியாக பைரவர், ஆ பைரவர் இருக்கும்.
எல்லா கோயில் சிவன் கோயில்லையும் இருக்கும் பைரவர். ஆனால் பெருமா கோயிலில் வைக்கிறது இல்லை. பெருமா கோயிலில் பைரவருக்கு பதிலாக ஆஞ்சநேயரை வச்சுக்கிறாங்க.
ஆமாம், ஆஞ்சநேயர் வச்சுக்கிறாங்க.
பைரவர்னால் பாதுகாப்பு நாய்.
ஓகே ஐயா.
பைரவர்ன்றது ஒரு நாய்.
சரிங்க.
அந்த நாய் அந்த கோயிலை அதனால தான் முன்னாடியே வச்சுருப்பாங்க வழியாண்டியே பைரவர் கோயில்.
ம்.
அதை அந்த கோவிலை ஆள் இல்லாத நேரத்தில் பூட்டிகிட்டு போனால் அது பாதுகாப்பு இருக்குது அப்படின்றதுக்காக. அதை பார்த்து தான் வீட்டுங்களெல்லாம் நாய் வளர்க்க ஆரம்பிச்சுட்டு அந்த பெட்டில் படுக்க வச்சுட்டு இவங்க தரையில் பத்துன்னு பரவுறான். ஆமாப்பா, மனுஷனை தரையில் பத்துக்கிறான், நாயை பெட்டில் படுக்க வைக்கிறான். இவனுக்கு உடம்பு சரியில்லைனா கூட துட்டு இல்லைன்றான் ஊசி போகிறதுக்கு. நாய்க்கு உடம்பு சரியில்லைனா வெட்டினரிக்கு தூக்கின்னு ஓடுறான்.
ஆமாம்.
அவ்வளோ இவன் நான் போன பிறப்பில் இவன் நாயாகவே இருந்திருப்பான்.
ம்.
இந்த பிறப்பில் அந்த உணர்வு வந்துக்கினே இருக்குது அவனுக்கு திரும்பி திரும்பி.
சரிங்க.
அது ஏன்னா காவலுக்கு இருக்கணும், அதை வெளியே கட்டணும். ஆனால் இவன் பெட்ரூமில் படுக்க வச்சுட்டு இவன் வெளியே பார்த்து தூங்குறான்.
ம்.
அது மாதிரி காலங்களை மாறி போச்சு. அதனால் இப்போ பைரவர் கோயிலெல்லாம் கோயிலெல்லாம் திருட ஆரம்பிச்சிட்டான்.
ம்.
பைரவர்லாம் இல்லை, இப்போ வயசாகி செத்து போச்சு அது. அதனால் கோயிலில் கொள்ளைக்காரன் போனால் எல்லாத்தையும் கோயிலும் கொள்ள வச்சுன்னு போயிடுறான். அதான் நடந்துங்குது. அப்போ வந்து பைரவர் காவல் இருந்தார், பெருமா கோயிலில் ஆஞ்சநேயர் காவல் இருந்தார்.
காவலுக்கு இருந்தார். ஆஞ்சநேயர்.
அதனால் முதல்ல அவங்கள வச்சுருந்தாங்க. சொல்லு,
இப்போ மனிதர்கள் நிலைன்னு பார்த்தீங்கன்னா ஐயா, குழந்தை பருவங்கள்லாம் சொல்கிறீங்க. ஆனால் சில பேர் நல்லா பெரியவர்களாக இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பக்குவம் பார்த்தீங்கன்னா ஒரு இடை பருவத்தில் இருக்கிற பக்குவம் தான் இருக்குது. ஒரு சின்ன குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு நிறைய ஒரு பெரியவங்களுக்கு இருக்கிற பக்குவம் அந்த குழந்தைகிட்ட இருக்குது. ஆனால் பெரியவங்கக்கிட்ட சின்ன பச
இதை தான் இது இதுதானேப்பா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னே ஒரு கேசட்டே போட்டு கொடுத்தேன்.
அப்படிங்க.
இருபது வருஷத்துக்கு முன்னே இது ஒரு கேசட்டே போட்டு கொடுத்தேன்.
ம். ஆ சரிங்க.
ஒரு பிராமண வீட்டில் இருந்த பையன் இறந்துட்டான்.
சரிங்க.
அவன் பிறப்பு ஒரு காலனியில் பிறந்துட்டான், மறுபிறப்பு.
ம்.
ஆனால் அந்த காலனியில் இருக்கிற தாய் தப்பன் கொடூரமானவன், ஆடு மாடு எதையும் பாவம் பண்ணி பார்க்காம அறுத்து சாப்பிட்றவன். ஆனால் அவனுக்கு பிறந்த புள்ள அதை தொட மாட்டேங்குது.
ம்.
ஆனால் அவனுக்கு பிறந்த புள்ள கோவிலுக்கு போகுது, அவனுக்கு பிறந்த புள்ள பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுது. ஆனால் ஒரு எஸ்சியினுடைய குடும்பத்தில் இருந்தவன் பிராமண வீட்டில் பிறந்துட்டான். அவன் பிராமண வீட்டில் பிறந்துட்டு கூட போயிட்டு கறி மீன் துண்ணுன்னுக்குறான் மறப்பா, வெளியே தெரிஞ்சால் தெரிய போகுதுன்ட்டு.
ம். ம். ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அவன் முன் பிறவியில் எதை அனுபவிச்சானோ இந்த பிறவியில். இப்போ மனுஷன் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் சாந்தமானவனாக இருப்பான், அவன் மான்லேருந்து செத்து வந்த உருவம் உயிராக இருக்கும். அது ஒருத்தன் பார்த்தீங்கன்னா மூர்க்கமாக இருப்பான், அவன் புலியிலேருந்து செத்து வந்தவனாக இருப்பான். ஆனால் உடல் என்னமோ மனித உடல் தான், செயல் குணங்கள் அந்த பார்வை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிருகம் மாதிரி இருக்கும். அதனால் எந்த குழந்தையாக இருந்தாலும் அது என் முன் பிறவியில் என்னவா இருந்ததோ அதை தொடரும் இங்கே.
சரிங்க.
அது குழந்தையிலேயே முதுமையான அறிவு வளர்ச்சி இருக்கும்.
ம்.
ஆனால் இவனுக்கு அதனால தான் சொல்கிறது, அறிவுக்கு வயசு கிடையாது, உடலுக்கு தான் வயசு அப்படின்றது. ஆனால் இவனுக்கு அறுபது வயசாக இருக்கும், மொட்டை பசங்க சின்ன பசங்க செய்கிற செயலெல்லாம் செய்வான்.
ம்.
காரணம் இவன் பிறந்து வளர்ந்தது அப்படி.
அப்படி.
பிறப்பினுடைய அடிப்படையே இவனுடைய வளர்ப்பில் தெரிஞ்சிடும், இவன் வாழ்க்கையில் தெரிஞ்சிடும்.
சரிங்க.
அதனால தான் பல பேருக்கு பல விஷயங்கள் சொல்கிறது. கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேணான்னு அவை.
ம்.
கோயில் என்ன சோறா போட போகுது? ஒரு சோறும் போடாது மாதிரி. ஆனால் நீ கோயிலுக்கு போய் நாலு நல்லவங்க கூட சேரும்போது உனக்கு அந்த பக்குவம் வரும்.
ஆனால் நீ பிறந்ததுலேருந்தே சேர்ற கெட்டவங்க கூடவே சேர்ந்து கெட்டதையே செய்து பழக்கப்பட்டுட்டுனா முதுமையிலேயும் அந்த குணம் இருக்கும். உடல் முடியாது, ஆனால் முதுமையிலையும் குணம் அதுதான் இருக்கும்.
ம்.
அந்த அந்த செயலுக்கு தான் ஆசைப்படுவ நீ.
சரிங்க.
அதனால் அறிவை வளர்க்கணும். அறிவை வளர்க்கணும்னா பக்தியை வளர்க்கணும். பக்தியை வளர்ச்சோன்னா சாந்தம் வரும்.
சரிங்க.
பக்தி இல்லாதவனுக்கு மொட்டுத்தனம் தான் வரும், மூர்க்கத்தனம் தான் வரும்.
ம். பக்
அவனுடைய செயலெல்லாம் நன்மையாகவே இருக்கும், தீமையாகவே இருக்கும். நல்ல பக்குவம் உள்ளவன் செயலெல்லாம் அவனோட போகாத அடுத்தவனுக்கு உதவுற மாதிரி இருக்கும். இந்த பக்குவப்படுறதுக்கு தெய்வ பக்தி அவசியம்.
சரிங்க. சரிங்க. நன்றிங்க. இது இப்போ நம்ம இந்த பாடத்தில் இருக்கோம், பாதையில் நல்வழியில் போயிட்டுருக்கோம் ஐயா, தியானம் பண்ணிட்டு. ஆனால் நம்ம கூட இருக்கிறவங்க வந்து அவங்க சாதாரணமாக தான் இதெல்லாம் பழகாமல் தான் இருக்காங்க. இப்போ நம்ம பண்ணுறதுனால, நம்மளோட கூட ட்ராவல் பண்ணுறதுனால அவங்களும் சேர்ந்து நம்ம கூட ட்ராவல், அதாவது பயணம் பண்ணுவாங்களா? இல்லைன்னா அவங்க தனி, நம்ம தனியாக பிரிஞ்சிடுவாங்க?
அவனுக்கு அதை ஏற்றுக்குனா தானே அவன் பாடம் பண்ணுவான். நீ போகிறது தப்புன்னுவானே, அப்புறம் அவன் எங்கே உன் கூட பாடம் பண்ணுவான்? எதுக்குடா நீ பிறந்த வளர்ந்த சாவ போகிற நல்லா அனுபவிச்சுட்டு சாவுடான்னுவானே.
ம்.
நீ போகிறதே தப்புன்னுவான்பா, அப்புறம் உன் கூட எப்படி ட்ராவல் பண்ணுவான்?
கரெக்டு தான்.
உன் கூட ட்ராவல் பண்ணுறோம், உன் கூட வரப்போகிறான்னா உன்னை பார்த்த உடனே நீ இந்த பாதையில் இருக்கிறவன்னா உன்னை உங்கள்கிட்ட அவன் கேட்குற கேள்விகள்லாம் கடவுளை பற்றி கேட்பான், அந்த வழியை பற்றி கேட்பான்.
கேட்பாங்க.
அப்போ தெரிஞ்சுக்கலாம் இவன் நம்ம கூட ட்ராவல் பண்ணுவான்னு. அவன் ஊரு கதையெல்லாம் உங்ககிட்ட பேசுகிறான்னா இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லாத இருக்கிறான், உன்னையும் அதில் வழிக்கு பார்க்குறான்னு அர்த்தம்
ம். ம்.
இல்லையா?
ஆமாங்க.
அதனால் உன் கூட சேர்றவெல்லாம் இல்லை ட்ராவல் பண்ணுவான்னு இருக்காது. இங்கே வந்தவனே ட்ராவல் பண்ண மாட்டேன்றான் அதில். அப்புறம் ஊரில் இருக்கிறவன் எங்கேன்னு ட்ராவல் பண்ணுவான்?
சரிங்க.
இவ்வளோ பேசுகிறேன், இவ்வளோ செய்கிறேன், அப்போ கூட அவன் வீட்டுக்கு போனவொன்னே அவன் நிலையில் தான் அவன் போயிடுறான், மாறிடுறான்.
ம்.
விடமாட்டேன் அவனை. ஏதோ நம்மளால் முடிஞ்சது சொல்லுவான், அவன் எடுத்துக்கினா எடுத்துக்கிட்டு எடுத்துக்கலாம் போட்டோன்னு சொல்லிங்கிறேன். சொல்லு.
சரிங்க ஐயா. ஒரே ஒரு கடைசி கேள்விங்கய்யா. அந்த ஒருத்தர் இந்த கேள்வி ஒருத்தர் கேட்டிருந்தாரு யூடியூப்பில் பார்த்துட்டு கமெண்ட்ஸில். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மனிதன் ஆன்மா இறந்த பிறகு பதினாறு நாள் கழித்து ஒரு உயிர் திருப்பி மறுபிறவி எடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு ஐயா அப்படின்றாரு.
எடுத்துடும் எடுத்துடும்.
அந்த ம பதினாறு நாள்ன்றதை எதை குறிப்பிடுது, அதுக்கு ஏதாவது இருக்கான்னு சொல்கிறாரு. பதினாறு நாள் அந்த ஆன்மா என்ன பண்ணும் அப்படின்னு கேட்குறாங்க.
அந்த பதினாறு நாள் இப்போ நீ ஒரு வீடு கொடுத்தன இருந்தேன்னு வச்சுக்கோ, நீ ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வரைக்கும் அந்த கொடுத்தன இந்த வீடு உனக்கு ஞாபகத்தில் இருந்துக்கினே இருக்கும்.
அந்த மாதிரி. சரிங்கய்யா.
அது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் போச்சுன்னா அந்த வீட்டை மறந்துடுவ. அப்புறம் இப்போ நீ இருக்கிற வீட்டை தான் ஞாபகத்துக்கு வந்துடும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது இயற்கை தான் மனுஷனுக்கு.
ம்.
அதே மாதிரி அந்த ஆன்மா இறந்ததுன்னா அந்த பதினாறு நாள் அந்த உறவுகளை எண்ணியே சுத்தும். ஆனால் உறவுக்காருக்கு அது தெரியாது. அந்த ஆன்மா அங்கே தான் இருக்கும்.
ம்ஹும்.
ஓ!
இப்போ ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி ஒருத்தன் செத்து போயிடுறான், வெளியே வந்துடுச்சு ஆன்மா. ஆனால் அந்த பணத்தாண்டியே சுத்தம் அது. ஆனால் அங்கே இருக்கிறவனுக்கு தெரியாது அது. ஏன்னா ஆன்மாவை அடையாளம் கிடையாது, உடலுக்கு தானே அடையாளம்.
ம். ஆமாங்க ஐயா.
அப்போ அந்த பதினாறு நாள் அந்த உறவுகளையே சுத்தம். அந்த உறவுகாரங்க அந்த பதினாறாவது நாள் காரியம் பண்ண உடனே எல்லாமே அதுக்கு முடிஞ்சு போச்சு, இனிமேல் நம்மளை நினைக்க மாட்டாங்க அவங்க அப்படின்னு அடுத்த உடல் எடுக்கும். ஏன்னா உடல் இல்லாத ஆன்மா வாழாது, உடல் இல்லாத உயிர் வாழாது. அப்போ உடல் அவசியம் அதுக்கு. அதனால் வேற ஒரு கர்ப்பத்தில் பூந்து அது ஒரு உருவமாக வந்துடும். அப்போ இங்கே இருந்த ஞாபகங்கள் அந்த உருவம் உடல் எடுத்த உடனே இதை மறந்துடும்.
மறந்துரும்.
இது ஞாபகத்தில் வந்தால் விபரீதங்கள் ஆகிடும்.
ம்.
அதனால் இந்த ஞாபகம் வரக்கூடாது. அதனால் இறைவனுடைய படைப்பு இந்த உடல் இருக்கிற வரைக்கும் இந்த ஞாபகம்.
சரிங்க.
இந்த உடலை விட்டு போய் இன்னொரு உடல் எடுத்தா அந்த உடலுக்கு ஏற்ற ஞாபகம், அந்த உடலுக்கு ஏற்ற செயல்கள் அப்படி மாறிடும்.
சரிங்க.
இப்போ இது இது ஏன் சாமி, என்னென்ன சாமி பெண்களுக்கு மட்டும் ஏன் மனக்குழப்பம் அதிகம்னு சொன்னால், இப்போ ஒரு ஆண் இருக்கார், வெளியே வேலைக்கு போகிறாரு. வெளியே வேலைக்கு போனால் அவர் வந்து அந்த மனசில் இருக்கிறத எதையுமே யோசிக்க போகிறது கிடையாது. அடுத்த வேலை, ஃப்ரெண்ட் சர்க்கிளு, அப்படி இப்படின்னு ஓடி அந்த எந்த கவலையுமே இல்லாமல் ஒரு ஆண் கூட்டத்தால் இருக்க முடியும். ஆனால் பெண்கள் பெரும்பாலும் வீட்டிலே இருக்கிறதுனால வெளி தொடர்பு கம்மியாக இருந்தாலும் ஆயிரம் இருந்தாலும் பெண்களுக்கு பாசம் அதிகம். அதுவும் அந்த குடும்பத்து மேலே ஈர்ப்பு அதிகம். எங்கே சுற்றினாலும் ஒரு காட்டில் ஒரு மாடு ஒரு கண்ணை போடுது, ஒரு கண்ணை போட்டால் கூட கன்றுக்குட்டி ஈன்றதுக்கு அப்புறம் கூட கூட்டம் எவ்வளோ கூட்டம் ஒரு காட்டிலன்னா எவ்வளோ மாடுங்க கன்றுக்குட்டிலாம் இருக்கும். எது கத்துனாலும் தன்னோட குட்டி எங்கே கத்துதுன்னு ஒரு தாய் மாட்டுக்கு தெரியும். அதை போல் பெண்களுக்கு என்னென்னா ஆயிரம் வேலை ஆயிரம் சிந்தனைகள் ஒன்றாலும் இந்த கவலை இந்த பிரச்சனை அதுலேருந்து வெளியே வர்றது ஆண்களோட பெண்களுக்கு ரொம்ப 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 பக்குவம் கம்மி. அவங்க மனசு அதை சுற்றியே போகும். உதாரணமாக ஒரு இப்போ ஒரு கணவன் இருக்கார், பொண்டாட்டி இறந்துட்டாங்க. அவர் உட்காந்து வீட்டில் அழுதுன்னு பாரா, அழுதுனா இருக்க மாட்டார்.
இல்ல.
அவர் என்ன பண்ணுவார், சரி நடந்து நடந்து போச்சு என்ன பண்ணுறது, அடுத்த பொண்ணுக்கு தின்னு வேலை வெட்டிக்கெலாம் போயிடுவார். வேலை வெட்டிக்கு போயிட்டு அவர் அதை பற்றி யோசிக்கவே மாட்டார். முடிஞ்சா இன்னொரு கல்யாணம் கூட பண்ணிப்பார், முடிஞ்சா. இல்லைனாலும் தன்னோட குடும்பத்துக்காக வாழ்வாரே தவிர பொண்டாட்டி இல்லையே இப்போ அது இல்லையே இது இல்லையேன்னு எந்த கவலையும் பட மாட்டார். ஏன்னா அவருக்கு மைண்டு ஆட்டோமேட்டிக்காக சேஞ்சஸ் ஆகிடும். இது ஆண்களோட குணம். இதே ஒரு பெண்ணுக்கு ஒரு கணவன் இல்லை, ஆனால் அந்த பெண்ணால் இந்த மாதிரி ஆண் போன மாதிரி அவ்வளோ ஈஸியாக அதை கடந்து போகவே முடியாது. ஏன்னா அவங்க வந்து வீட்டை விட்டு போயிருக்க மாட்டாங்க, வெளி உலகம் என்னன்னே தெரியாது. அவங்க வீட்டில் உக்காந்துப்பாங்க, எல்லா வேலையும் அந்த கணவனும் யாரோ ஒருத்தர் சரி சம்பாதிச்சிருந்தோம் கொடுத்துருவாங்க, எல்லா வேலையும் வீட்டுக்குள்ளேயே இருந்து பண்ணுவாங்க. இப்போ எல்லாத்தையும் தேடி இவங்க ஓடணும். இது வரைக்கும் பார்க்காத இந்த உலகத்தை இனிமே தான் அவங்க பார்க்க போகிறாங்க. இது வரைக்கும் காட்டாத அந்த முகத்தை இந்த உலகம் அவங்களுக்கு காட்ட போகுது. இது நல்லதா இது கெட்டதான்னு யாருக்கும் தெரியாமல் வீட்டுக்குள்ளே இருந்தவங்க இப்போ எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணும்போது அவங்களால இதை எதையுமே ஏற்றுக்கவே முடியாது, எப்படி ஜீரணிச்சுக்கணும்னு தெரியாது. அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களுக்கு, அதாவது இது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன், ஒரு கணவன் இழந்தவங்கன்னு சொன்னேன். இந்த மாதிரி ஆயிரம் விஷயங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு கல்யாணம் ஆகலை, ஏதோ ஒரு காரணத்துக்காக இல்லை, இல்லை வறுமை, அப்படின்னு இப்போ வீட்டு வேலை செய்கிறோம், அதுக்கு எதுன்னு ஏதோ ஒரு காரணத்துக்காக குழப்பத்தில் மனநிலை இருந்தால் எங்கே போனால் எனக்கு விடிவு காலம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த Brahma sutra kulu ஆசிரமத்துக்கு வந்தால், இது வரைக்கும் வந்தவங்களெல்லாம் நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம்னா எவ்வளோ குழப்பத்தில் வந்தவங்க எல்லாருமே இன்னைக்கு அவங்கள போய், அம்மா நீங்கள் வரும்போது இவ்வளோ குழப்பத்தில் வந்தீங்களாம்மா, இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டால், சாமி அன்றைக்கி ஏதோ நான் தெரியாமல் இருந்துட்டேன் சாமி, இப்போ தான் எனக்கு உண்மைன்னா என்னன்னு புரியுது, ஐயா இப்போ தான் எனக்கு புரிய வச்சிருக்காரு. அப்போது இது வரைக்கும் இல்லாத அந்த பக்குவம் இப்போ அவங்களுக்கு எங்கேருந்து வந்ததுன்னா அதுதான் ஐயாவோடைய ஆசிரமம், அதுதான் ஐயாவோட ஆசீர்வாதம். அப்போ இந்த மாதிரி மனக்குழப்பம் என்ன பண்ணுறதுனே தெரியல, யார்கிட்ட போய் பேசுறதுன்னு தெரியல. ஒரு பெண்ணு போய் எல்லார்கிட்டையும் போய் சஜஷன் கேட்க முடியுமா? சாமி இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு யாராவது கேட்க முடியுமா? யார்கிட்டையும் போய் கேட்க முடியாது. ஒரு ஆம்பளை வந்து போகிற வரவங்கலேருந்து எல்லாரையும் கேட்கலாம், இந்த மாதிரி என்ன பதில் சொல்கிறா, ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்கலாம், எல்லாத்துக்கும். ஆனால் ஒரு பெண்ணால் அப்படி அவ்வளோ ஈஸியாக போய் யார்கிட்டையுமே போய் பேச முடியாது, யார்கிட்டையும் அந்த கவலையை தீர்க்கறதுக்கு வழியும் கேட்கவும் முடியாது. ஏன்னா எப்படி போனாலும் தப்பாக நினைக்கக்கூடிய உலகம் இது. அதனால் அவங்கள பாதுகாத்துக்க வேண்டிய விஷயம் இது. அப்போ இந்த மாதிரி மனக்குழப்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரே சொல்யூஷன் தான், ஐயாவுடைய ஆசிரமத்துக்கு வாங்க. ஐயாவோட ஆசிரமத்துக்கு வந்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் உங்கள் எல்லார் வாழ்க்கையிலையும் அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து நீங்கள் வெளியே வந்து நீங்கள் ஒரு நாலு பேருக்கு உங்ககிட்ட யாராவது கவலை சொன்னால் அதை பற்றிலாம் ஏன்ப்பா கவலைப்படுற, இது எல்லாத்துக்கும் ஒரு வழி இருக்குதுன்னு நீங்களே சொல்லக்கூடிய ஒரு நிலை வரும். அந்த பக்குவம் உங்கள் எல்லாருக்குமே வரும். அந்த மாதிரி இங்கே ஏற்கனவே வந்தவங்க எல்லாரையும் நீங்கள் வந்து விசாரிச்சிங்கன்னா கூட தெரியும். நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னு கேட்டால் அவங்களே சொல்லுவாங்க, நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன், ஒரே அழுதுன்னு இருந்தேன், எப்போ பாரு அதையே நினச்சிருந்தேன், இப்போ எப்படி இருக்கீங்கன்னா நான் இப்போ எதையுமே நினைக்கிறதில்ல, இன்றைக்கி தான் பிறந்த குழந்தை மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிறேன் அப்படின்னு எல்லாராலையும் சொல்ல முடியும், சொல்லிக்கின்னு இருக்காங்க. அந்த மாதிரி உங்களுக்கும் ஒரு வாழ்க்கை வேணும்னு சொன்னால், அதுக்கு அந்த வாழ்க்கைக்கு வழி வேணும்னு சொன்னால் இந்த ஆசிரமத்தில் நம்ம Brahma sutra kulu யோக பாடசாலை ஐயாவோட ஜீவ சமாதிக்கு வாங்க, ஐயாவை வணங்குங்க. முடிஞ்சவங்க அதுக்கப்புறம் ஐயாவை வணங்கிட்டு பாடங்கள் வாங்கி சீராக பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த கவலை எல்லாத்துக்குமே மருந்து வெளியே இல்லை, உங்களுக்குள்ள உங்கள் மனசுக்குள்ளே தான் இருக்குது. அதுக்கான வழியை இந்த ஆசிரமத்தில் நாங்கள் ஏற்படுத்தி தரோம். அதை நீங்கள் பயன்படுத்திக்கின்னு உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியாகவும் அமைதியாகவும் யாரையும் எதிர்பார்க்காம யாரையும் சார்ந்து நீங்கள் வாழாமல் உங்களோட சொந்த காலில் நீங்கள் நின்று சுயமாக வர்றதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் எங்களால் தர முடியும். அதை முடிஞ்சால் நீங்கள் எல்லாரும் பயன்படுத்திக்கின்னு நீங்கள் எல்லாரும் நல்லா இருந்தீங்கன்னா அதை விட சந்தோஷம் வேறு ஒன்றும் இல்லை.